இரவின் இனிய கீதங்கள், ஜூலை இருபத்தி மூன்று. கர்த்தர் நல்லவர். இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை. தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார். நாகூம் ஒன்னும் அதிகாரம் ஏழாம் வசனம். உலகின் பெரும் இக்கட்டுகளிடையே நாம் இருக்கும் பொழுது நமக்கு ஆதரவாகவும் அரணாகவும் இருந்து பரலோகத்தின் தேவன் நம்மை பாதுகாக்கிறார். நாம் நம்மையே நம்பியிருந்தோமானால் இப்படிப்பட்ட பாதுகாப்பு நமக்கு இராது. மாறாக நாம் தேவனை நம்பியிருந்தால் நமக்கு தேவ பராமரிப்பு இயல்பாக கிடைக்கிறது. நமக்கு மாத்திரமல்ல, உலகத்திலுள்ள ஒவ்வொருவருக்கும் தங்கள் பாவத்து நிமித்தம் வருந்தி மனந்திருந்தி தேவநீதியைத் தேடும் பொழுது தேவ தயவு கிடைக்கும். தங்களுடைய பொறுமையையும் ஐசுவரியத்தையும் நம்பியிருக்கிறவர்களையோ தேவன் புழுதி மட்டும் தாழ்த்துகிறார். உலகம் கெட்டுப்போகக் கூடாது என்பதற்காக ஒரே பேரான குமாரன் என்றும் பாராமல் அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகில் அன்பு கூர்ந்திருக்கின்றார். எனவே சர்வலோகமும் அவருடைய கடிந்து கொள்ளுதலாகிய சீர்திருத்தலுக்கு மனந்திரும்பினார்களானால் அனைவரையும் ஏற்றுக்கொள்ள சித்தமாயிருக்கிறார். அவரது கிருபையின் சூரியன் அவர்கள் மேல் உதிக்கும்போது அவரது நியாயத் தீர்ப்புகளை அவரது மக்கள் மதிப்பார்கள். அவருடைய நீதியான கோபத்தால் தண்டிக்கப்படும் பொழுது மனிதர் செய்யும் அநீதியை சுட்டிக் காண்பிக்கின்றார். இவ்விதமாய் முழு உலகமும் உலகத்தின் பரிகாரியாகிய கிறிஸ்து இயேசுவை நோக்கிப் பார்த்து அவரே வழியும் சத்தியமும் ஜீவனும் வாசலும் என்று உணர்ந்து அவருக்கொப்பாக தியான வாழ்க்கை வாழும்பொழுது தேவன் மிகவும் பிரியப்படுவார். Reprints Reference nineteen eighty-seven three.
இந்த ஆழமான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம கையில இருக்கிற ஆதாரங்கள் ம், நாகூம் ஒன்னு புள்ளி ஏழு வசனமும் அதோட தொடர்புடைய ரீபிரிண்ட் ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஏழு அப்படிங்கிற ஒரு விளக்க உரையும்.
ஆமா, இந்த ரீபிரிண்ட் ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஏழு ஒரு குறிப்பிட்ட காலத்தோட பார்வையை காட்டுதுன்னு தோணுது.
சரி, இதுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கடவுளுக்கிட்ட ரெண்டு விதமான தன்மை இருக்கிற மாதிரி தெரியுது இல்லையா?
ஹம்.
அதாவது அவரை நம்புறவங்களுக்கு அவர் ஒரு பாதுகாப்பு, ஒரு அடைக்கலம். நாகூம் ஒன்னு புள்ளி ஏழு சொல்ற மாதிரி.
ஆமா, கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளிலே அரண்.
அதே சமயம் உலகத்துக்கு வந்து ஒரு கண்டிப்பான சீர்திருத்துபவராகவும் இருக்கார்.
ஆமா.
இந்த ரெண்டு விஷயத்தையும் இந்த ஆதாரங்கள் எப்படி விளக்குதுன்னு பார்க்கலாம். முக்கியமா அந்த கண்டிப்பு கூட அன்போட வெளிப்பாடுதானான்னு ரீபிரிண்ட் ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஏழு சொல்லுது. அதுதான் நாம இன்னைக்கு ஆராய போறோம். முதல்ல அந்த வசனத்தையே கொஞ்சம் பார்ப்போமே. நாகூம் ஒன்னு புள்ளி ஏழு.
கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளிலே அரண், தம்மை நம்புகிறவர்களை அறிவார். இது கேட்கறதுக்கே மனசுக்கு இதமா இருக்கு இல்லையா?
நிச்சயமா, ஒரு பெரிய ஆறுதல் அது. புயலுக்கு நடுவுல ஒரு கோட்டை மாதிரி.
ஆனா நீங்க சொன்ன மாதிரி இந்த ரீபிரிண்ட் செவன்டீன் எயிட்டி செவன் இதுல மட்டும் நிக்காதீங்கன்னு சொல்லுது.
ம் ஆமா, விசுவாசிகள் இந்த பாதுகாப்ப உணர்ற அதே நேரத்துல கடவுளுக்கு முழு உலகத்தை பத்தியும் ஒரு பெரிய நோக்கம் இருக்கு, அதையும் கவனிக்கணும்னு சொல்லுது.
அந்த பெரிய நோக்கம்னா அங்கதான் இந்த இந்த கண்டிப்பான திருத்தம் வருதா?
அதேதான். Reprint one seven eight seven படி கடவுள் உலகத்தோட பாவங்களை பார்க்கும்போது வர்ற கோபம் கூட அது வந்து வெறுப்புல வர்றது இல்லையா, அது ஒரு திருத்துற நோக்கம் கொண்ட அன்பின் வெளிப்பாடுன்னு சொல்லுது.
அப்போ
இது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம்தான். ஏன்னா நாம கஷ்டங்களை எப்போ நெகட்டிவா தானே பாக்குறோம்.
ஆமா, கஷ்டம்னா கஷ்டம் தானே. ஆனா இதுக்கு ஒரு நோக்கம் இருக்குன்னு அந்த உரை சொல்லுதா?
ஆமா, அதுக்கு ஒரு ஆழமான நோக்கம் இருக்குன்னு அந்த உரை சொல்லுது.
சரி, அப்ப அந்த திருத்தத்தோட குறிக்கோள் என்னன்னு அது சொல்லுது. எதுக்காக இந்த இந்த கடுமையான அடிகள்?
ரெண்டு முக்கியமான விஷயத்த சொல்லுது. ஒன்னு, மக்களோட சிலைகளை உடைக்கிறது.
சிலைகள்னா?
அதாவது கடவுளை விட்டுட்டு அவங்க வேற எது மேலயோ யார் மேலயோ ரொம்ப நம்பிக்கை வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த பற்றுதல், அதை உடைக்கிறது.
சரி.
இன்னொன்னு
இன்னொன்னு அவங்களோட பெருமை அடக்கிறது.
மனுஷங்க தங்களையே சார்ந்து வாழ்ற அந்த எண்ணத்தை மாத்தி கடவுளை சார்ந்து வாழ வைக்கிறது. ரீபிரிண்ட் செவன்டீன் எயிட்டி செவன் பார்வைப்படி துன்பங்கள் வந்து இந்த மாற்றத்தை கொண்டு வர்றதுக்கான கருவிகள்.
கடவுளை தவிர மத்த பற்றுதல், பெருமை அடக்கிறது, இதெல்லாம் திருத்தத்தோட நோக்கம். ஆனா இது அன்புன்னு சொல்றது கொஞ்சம் ஏத்துக்க கஷ்டமா இல்லையா? அது எப்படி அந்த உரை நியாயப்படுத்துது?
அங்கதான் வந்து இந்த ரீபிரிண்ட் செவன்டீன் எயிட்டி செவன் ஒரு முக்கியமான கனெக்ஷன் காட்டுது. கடவுள் தன்னோட ஒரே மகனை உலகத்துக்காக கொடுத்தாரு இல்லையா?
ஆமா, அது அன்போட உச்சம்னு நாம சொல்றோம்.
அந்த உரை என்ன சொல்லுதுன்னா, அதே அன்பு தான் உலகத்தை திருத்துறதுக்காக கடவுள் யூஸ் பண்ற அந்த கோல் பின்னாலையும் இருக்குதுன்னு.
ஓ, அப்படியா?
ஆமா, திருத்தம் வேற அன்பு வேறன்னு இல்ல, ரெண்டுமே ஒரே நோக்கத்தோட வெளிப்பாடு. மக்களை தன்னிடம் திருப்பணுங்கிற நோக்கம். இது தண்டனைக்காக இல்ல, மீட்புக்காகன்னு சொல்லுது.
ஓ, அப்ப மகனை கொடுத்த அன்பும் கோல வீசுற அன்பும் ஒண்ணுதான்னு அந்த விளக்கம் சொல்லுது. இது கடவுளோட செயல்களை பத்தி நம்ம புரிதலை கொஞ்சம் மாத்துதே.
கரெக்ட். கடுமையா தெரியற விஷயத்துக்கு பின்னாலையும் ஒரு மீட்போட நோக்கம் இருக்குன்னு அந்த ரீபிரிண்ட் செவன்டீன் எயிட்டி செவன் சொல்லுது. அது நோக்கமில்லாத கோபம் இல்ல, ஒரு அப்பாவோட கண்டிப்பு மாதிரி.
ம்
வலிச்சாலும் அது பிள்ளையோட நல்லதுக்கு தான்.
சரி, அப்போ இதிலிருந்து நீங்க, அதாவது நம்ம நேயர்கள் என்ன எடுத்துக்கணும்னு அந்த உரை சொல்லுது? விசுவாசிகள் எப்படி இருக்கணும்?
ரெண்டு விஷயம்.
ஒன்னு, நாகூம் ஒன்னு புள்ளி ஏழு சொல்ற மாதிரி தங்களுக்கு கிடைக்கிற கடவுளோட பாதுகாப்புக்காகவும் அடைக்கலத்துக்காகவும் நன்றியோட இருக்கணும்.
சரி, அது முத விஷயம்.
ஆனா அது மட்டும் போதாது. ரெண்டாவது, உலகத்தை பத்தி கடவுளுக்கு இருக்கிற அதே மனப்பான்மையை அவங்களும் காட்டணும்.
எப்படி?
அதாவது உலகத்தோட கஷ்டங்களை பார்க்கும்போது சும்மா பரிதாபப்பட்டுட்டு போகாம அதுக்கு பின்னால இருக்கிற காரணங்கள், பாவம், கடவுளை விட்டு விலகுனது, அப்புறம் அதுக்கான தீர்வு, அதாவது கடவுள்கிட்ட திரும்புறது, இதையெல்லாம் அன்போட சுட்டி காட்டணும்னு அந்த உரை சொல்லுது. சும்மா நாம சேஃபா இருக்கோம்னு சுய திருப்தி அடையக்கூடாது.
புரியுது. அப்போ ஒரு பக்கம் தனிப்பட்ட பாதுகாப்பு, ஆறுதல், நாகூம் ஒன்னு புள்ளி ஏழு.
ஆமா.
இன்னொரு பக்கம் உலகத்துக்கான திருத்தம், மீட்புங்கிற கடவுளோட பெரிய திட்டம், ரீபிரிண்ட் செவன்டீன் எயிட்டி செவன் சொல்ற மாதிரி.
ஆமா.
இந்த ரெண்டையும் சேர்த்து பார்க்கணும். இதுதான் இந்த ஆதாரங்களோட சாராம்சம்.
சரியா சொன்னீங்க. தன்னை நம்புறவங்களுக்கு அவர் ஒரு கோட்டை, அதே சமயம் வழி தப்பி போற உலகத்தை அன்போட திருத்தி தாங்கிட்டு இழுக்க பாக்குற ஒரு தகப்பன்.
ம்.
இந்த ரீபிரிண்ட் செவன்டீன் எயிட்டி செவன் பார்வையின்படி அந்த திருத்தம் சில சமயம் ரொம்ப கடுமையானதா தெரியலாம். ஆனா அதோட வேர் அன்புல தான் இருக்கு. இது நாம யோசிக்க வேண்டிய ஒரு கோணம்.
கடவுளோட செயல்கள் ஏன் ரொம்ப கடினமா தெரியற திருத்தங்கள் கூட எப்படி அன்போட அடிப்படையில இருக்கலான்ட்டு ரீபிரிண்ட் செவன்டீன் எயிட்டி செவன் ஒரு விளக்கத்தை தருதுன்னு பார்த்தோம். நாகூம் ஒன் செவனுக்கும் அதுக்கு உள்ள தொடர்பையும் கொஞ்சம் அலசினோம்.
நீங்க தொடர்ந்து யோசிக்கிறதுக்கு ஒரு கேள்வி, துன்பத்தை அல்லது திருத்தத்தை வெறும் தண்டனையா மட்டும் பார்க்காம இந்த ரீபிரிண்ட் செவன்டீன் எயிட்டி செவன் சொல்ற மாதிரி அன்போட ஒரு ஒரு கடினமான வெளிப்பாடா புரிஞ்சுக்கிட்டா நீங்க உங்க வாழ்க்கையில சந்திக்கிற கஷ்டங்களையும் உலகத்துல நடக்கிற பிரச்சனைகளையும் பாக்குற விதம் எப்படி மாறும்?
நல்ல கேள்வி.
இந்த ஆதாரங்கள் ஒரு குறிப்பிட்ட பார்வையை தான் கொடுக்குது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு தொடர்ந்து சிந்திக்கலாம்.